ஏங்க வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வேலை பார்ப்பீங்க, வாங்க.
வாமா, குடிசைக்கு போகலாம்.
ம்.
தம்பி பாப்பெல்லாம் ஸ்கூல் போயிட்டாங்களாம்மா?
ம், அவங்க ஸ்கூல் கிளம்பிட்டாங்க, காலையிலே கிளம்பி.
இந்த வாரம் நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போகணுமா?
ம், சரிங்க, போகலாம். இந்தாங்க சாப்பிடுங்க.
மம்மட்டி பிடிச்சி கையெல்லாம் ஒரே எரிச்சலாக இருக்குமா.
இருங்க, நான் ஊட்டி விட்றேன்.
கொஞ்சம் இருமா. ஒரு வாரமாக என்னவோ மனசே சரியில்லைம்மா.
ஏங்க என்னாச்சுங்க?
ஏன் பாரு, மணி 12 மணி ஆகுது. காலையில் சாப்பாடு இப்போ தான் சாப்பிட்றோம். அதுவும் நீர் ஆகாரம் தான். ருசியாக ஏதோ ஒரு சாம்பார் சாப்பாடுன்னு நம்ம சாப்பிட முடியுதா? நம்ம தான் இந்த விவசாயத்தை பார்க்குறோம், நமக்கே இந்த நிலைமையா? இருக்கிற விவசாய நிலத்துல கொஞ்சம் விற்றுட்டு ஏதாவது ஒன்று பண்ணலான்னு நினைக்கிறோம்மா.
ஏங்க, நம்ம ஒரு குடும்பம் விவசாயத்தினால கஷ்டப்படுதுன்றதுக்காக நீங்க விவசாய நிலத்தை விற்கணும்னு நினைக்கிறீங்களே, உங்களை மாதிரி எல்லா விவசாயியும் அதே மாதிரி நிலத்தை விற்கணும்னு நினைச்சா இங்க யாருக்குமே வயிற்றுக்கு சாப்பாடும் கிடைக்காது, யாருமே விவசாயமும் நிலத்துல பண்ண முடியாதுங்க.
நம்ம எவ்வளோ பாடுபட்டாலும் அந்த கூலி கூட கிடைக்க மாட்டேங்குதுமா.
முடிவெடுக்காதீங்க. என்னதான் பண்ணலான்னு இருக்கீங்க அப்போ?
இப்படியே எவ்வளோ காலத்துக்குமா உழைக்கிறது? விவசாய நிலமே இல்லாதவங்களாம் எவ்வளோ பெரிய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க தெரியுமா? அதனால் கம்புனா என்னன்னு தெரியாது, ராகின்னா என்னன்னு தெரியாது, சோளம்னா என்னன்னு தெரியாது. ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் லேபிள் ஒட்டி 100 ரூபா, 70 ரூபா, 80 ரூபானா கண்ணை மூடிட்டு வாங்கிட்டு போகிறோம். நம்மக்கிட்ட பேரம் பேசுகிறோம், 5 ரூபாய்க்கு தெரியா, 10 ரூபாய்க்கு தெரியான்னு. வீணாக போகுதுன்னு நம்மளும் அதை பண்ணிட்டு தான் இருக்கோம். எவ்வளோ நாளைக்கு தான் நம்ம இப்படியே உழைச்சிட்டு இருக்க முடியும்? அதனால் நமக்குன்னு 2 குழந்தைங்க இருக்காங்க. இருக்கிறத கொஞ்சம் நிலத்தை விற்றுட்டு, தாத்தா பாட்டி பூர்வீக சொத்து தான், எனக்கும் அதில் வருத்தம் இருக்குது, நான் இல்லைன்னுலாம் நான் சொல்லலை.
அதுதாங்க பரம்பரை சொத்து அப்படின்றதுனால தான் அதை விற்கிறதுக்கு கஷ்டப்படுது.
ஏன்னா இன்றைக்கி இருக்கிறதுனால தான் அதை நம்ம விற்கலாமான்னு உங்ககிட்ட கேட்குறேன். நாளைக்கு ஒரு குழந்தைங்களுக்கு ஒரு தேவைன்னா நாளைக்கு அப்படி அப்படியே வழி வைக்க அவங்க பண்ணிப்பாங்க. இருந்தாலும் நமக்கு வேறு மாற்று வழி தெரியல. நம்மளை நம்பி 2 குழந்தைங்க இருக்குது. அதனால் ஏதோ ஒரு மாற்று வழி பண்ணித்தான் ஆகணும். சரியா?
ஏங்க, நம்மளோட உழைப்பால தான், நம்மளோட விவசாயத்தினால தான் பல பேர் இன்னைக்கு ஆரோக்கியமாவும் வாழ்றாங்க, உயிரோட வாழ்றதுக்காகவும் அதுதாங்க காரணம். விவசாயம் தாங்க நம்மளோட பெருமை.
நான் இல்லைன்னு சொல்லலை.
இப்ப என்னதான் பண்ணலான்றீங்க இப்போ?
இல்லைம்மா, எவ்வளோ நாளைக்கு தான் மாடாட்டமே நம்மளும் உழைக்கிறது? விவசாயத்தில் என்ன லாபம் இருக்குது சொல்ல?
உரக்காரன்லேருந்து மருந்துக்காரன் வரைக்கும், கூட்டுறவு பேங்க் வரைக்கும் எல்லா நகையும் அடகு வச்சிருக்கு. எல்லாருக்கும் கடன் வாங்கி விவசாயம் பார்த்து வருஷம் வருஷம் அவனுக்கு வட்டியும் அசலும் கட்டுறதே சரியாக போயிடுது. அதனால விற்றுட்டு நமக்கு இவ்வளோ நிலம் இருக்குல்ல, ஏதோ முன்னோர்கள் சம்பாரிச்சாங்க, கொஞ்சம் விற்றுட்டு இருக்கிற காலமாவது பேங்கில் போட்டால் மாதம் மாதம் ஒரு வட்டியாவது வரும். ஒரு ஏக்கருக்கே எவ்வளோ வருது? 70,000 வருது வருஷத்துக்கு. அதை வச்சு என்ன பண்ண முடியும்? நம்மளை நம்பி ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. அதனால் முழுசாக விவசாயத்தை நம்ப முடியாது இல்லையா? நான் ஏதாவது அந்த பணத்தை வச்சு ஒரு தொழில் பண்ணுறேன்.
நீங்க சொல்றது ஒரு வகையில் உண்மைதாங்க. ஆனா நம்ம சொத்து, பூர்வீக சொத்து வித்தோம்னா நம்ம அக்கம் பக்கம் இருக்கிறவங்க சொந்தக்காரங்கெல்லாம் நம்ம ரொம்ப கேவலமா நினைப்பாங்கல்ல.
ஏம்மா, நம்ம சூழ்நிலைக்கு நம்ம பண்ணுறோம். அக்கம் பக்கம் சொந்த பந்தம் யார் நமக்கு உதவி பண்ண போகிறாங்க? அவங்க கேவலமாக நினைக்கிறதுல என்ன இருக்குது? ஒரு 5000 ரூபா கேள, இதோ இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு போயிடுவாங்க. நம்ம யாரும் உதவின்னு எல்லாம் பண்ண மாட்டாங்க. புரியுதா?
நம்ம கஞ்சிக்குள்ள நம்ம வீட்டுல சாப்பிட்டுட்டு நம்ம பரம்பரை சொத்து நம்ம கையில இருந்துச்சுனாலே அதுவும் நம்மளுக்கு ஒரு தனி மரியாதை தானங்க அது.
நீ சொல்கிறது வாஸ்தவம் தான். என் மனசில் பட்டதை நான் சொன்னம்மா.
ஏங்க, நீங்க நிலம் விற்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லைங்க.
சரிம்மா, உன் ஆசைப்படியே நடக்கட்டும். நானும் விற்றுட்டு அனாவசியமாக செலவு பண்ணணும்னா நான் எதிர்பார்க்கல. என்னுடைய சுயநலத்துக்காக சொல்லலை. விவசாயத்தை தொடர்ந்து பார்ப்போம். நீ வீட்டுக்கு போ, நான் தோட்டத்துக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ம், சரிங்க.